Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைக்கு நாம பார்த்த வேத பகுதியில ஆண்டவருக்கு இந்த மாதம் நாம செய்கிற வாக்கா நாம பின்பற்ற போகிறது அவருடைய நுகத்தை நம் மீது ஏற்றுக்கொள்வது. அதற்கான விவரமான சில விளக்கங்களையும் நம்ம பார்த்தோம். அப்படி அவருடைய நுகத்தை நம்ம மேல ஏற்றுக்கொள்கிறது எதற்காக? அவரால நம்ம நடத்தப்படுகிறதற்காக, அவர் நம்முடைய வாழ்க்கையில கண்ட்ரோல் எடுத்து நமக்கு டைரக்ஷன்ஸ் காட்டுறதுக்காக. அப்படி இதை செய்கிறதற்கு முன்னாடி ஒரு பேட்டர்ன் இருக்கு. நாம இந்த வசனங்களே பார்த்தோம்னா, அதாவது நேத்திக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, மத்தேயு பதினொன்றாவது அதிகாரத்துல வசனம் இருபத்தெட்டும் இருபத்தி ஒன்பதும், இதுல நாம இந்த நுகத்தை ஏற்றுக்கொள்கிறதுக்கு முன்னாடி நாம செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு. அந்த வசனங்களே அது கூட டிஃபரன்ஸையும் காட்டுது. மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுல நம்ம பார்த்தோம்னா இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லி கூப்பிடுறாரு. அடுத்தபடியா இருக்கிற இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல இளைப்பாறுதல் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ இந்த நுகத்தை ஏற்றுக்கொள்வது மூலமா நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்குது. அதற்கு முன்னாடி அவர் இளைப்பாறுதல் தருவேங்கிறத நாம நம்பி வரணும். அந்த இருபத்தி எட்டாவது வசனம் நமக்கு என்ன சொல்லுது? வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள். நேத்தே இந்த வசனத்துக்கு நான் ஒரு விளக்கம் சொன்னேன். அன்றைக்கு இருந்த இஸ்ரவேல் யூத ஜனங்களை அன்ற அந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் எப்படி நடத்தினாங்க? இந்த பிரமாணங்கள்ல எவ்வளோக்கு எவ்வளோ கடினமாக்க முடியுமோ அதை அவங்களாலேயே சில நேரங்கள்ல ஃபாலோ பண்ண முடினாலும் அந்த மக்கள் மேல அது ஒரு சுமையா ஏத்தி அந்தபடி அவங்களை நடத்த முற்பட்டாங்க. அதை அவங்களால தாங்க முடியல. அப்போ ஆண்டவர் அவங்கள இந்த வார்த்தைகளை சொல்லி அழைக்கிறாங்க. இந்த காலகட்டத்திலையும் ரொம்ப அதிகப்படியான கடின உபதேசங்களும் சில நேரங்கள்ல இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு தெரியாம மக்கள் வழி தப்பி போறாங்க. இந்த கடின உபதேசங்களை கேட்டு கேட்டுதான் அவங்களால சில நேரங்களை தாங்கி கொள்ள முடியாம இந்த செழிப்பின் உபதேசங்களையும் இந்த க ரொம்ப கிருபை, அதாவது ஹைப்பர் கிரேஸ்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்தப்படியான உபதேசங்கள் பின்னாடியும் போயிடுறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு லகுவா தெரியற மாதிரி இருக்கு, அதனால அதன் பின்னாடி போயிடுறாங்க. இந்தபடி நாம வழி மாறி போக வேண்டாம். நாம யார் இடத்துல போகணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல போகணும். ஏன்னா இந்தப்படியான பிரசங்கங்கள் அநேகங்கள் நம்ம கேட்டாலும் நம்ம தனிப்பட்ட முறையில இந்த வேத வார்த்தைகளை தியானிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா இந்த சத்தியத்தை நமக்கு லகுவா புரிய வைக்கிறதுக்கான காரியங்களை கொடுப்பாரு. அதனால முதலாவதா நாம ஆண்டவரை நோக்கி நம்ம போகணும். நம்முடைய ஜெபத்தினாலும் வேத வாசிப்பினாலும் அவரிடத்துல நாம நெருங்கியவர்களாகணும். அப்பதான் முதல்ல இந்த நுகத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு முதல் படிக்கு நாம வருகிறவர்களா மாறுகிறோம். அப்ப முதல் முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கணும். ஏன்னா அநேகருடைய வார்த்தைகள் நம்ம விசுவாசிக்கிறோம், ஆண்டவருடைய ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோமான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியாதான் நிக்குது. அவருடைய வார்த்தைகளை தியானிச்சு அவருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அவருடைய அந்த விசுவாசத்துக்குள்ளார நாம வரோம். அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் நாம முதலாவதாக இந்த சாந்தத்தையும் மனத்தாழ்மையும் பெற்றுக்கொள்கிறவர்களா மாறுவோம். சாந்தம்னா என்ன? ஆங்கிலத்துல ஜென்டில், மீக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கில பதங்கள்ல போட்டிருக்காங்க. இப்போ இந்த சாந்தமான ஒரு நிலைய நம்மளுக்குள்ளார கொண்டு வருகிறது அவருடைய வார்த்தைகளுடைய நேர்த்தியே. அந்த சாந்தத்தையும் மனத்தாழ்மையும், இந்த மனத்தாழ்மையும் அவரிடத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கு. அவர் தேவனுடைய குமாரனா இருந்த போதும் அவரிடத்துல எந்த ஒரு மேட்டுமையும் காணப்படல. நான் தேவ குமாரனா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதத்தை அது அந்த ஒரு விஷயத்த அவர் பிரகடனப்படுத்தி கொள்ளல. அவர் தன்னுடைய தாழ்மையை காத்து கொண்டவரா இருந்தாரு. அதுவும் அந்த சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் பிதாவிற்கு கீழ்ப்படிந்தவரா இருந்தாரு. இந்த இடத்துல அவருடைய நுகத்தை நாம ஏற்றுக்கொள்ளணும்னா முதலாவதா அவருடைய மாதிரிய பின்பற்ற ஆரம்பிக்கணும். இதை தானே அநேக வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்குது. ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அப்போ அவரை பின்பற்றணும்ன்றத இந்த வசனம் காண்பிக்குது. யோவான் பதிமூணாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனமும் அவர் நம்மளுக்கு வச்சிருக்கிற மாதிரியின்படி நாமும் செய்யணுங்கிறத காண்பிக்குது. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் கிறிஸ்து இயேசுக்குள்ளார் இருந்த சிந்தையை நமக்குள்ள இருக்கணும்னு சொல்லி காண்பிக்குது. இந்தபடியா ஆண்டவர் தம்முடைய அடிச்சுவடுகளை நமக்காக வைத்து போயிருக்கிறாரு. இது அநேக வசனங்கள் நம்மளுக்கு சுட்டி காண்பிப்பதோடு அவரும் அதை தான் சொல்றாரு. அந்த நுகத்தை நாம் ஏற்றுக்கொள்வது அவர் வைத்திருக்கிற மாதிரியில முக்கியமான விஷயம் என்ன? அவர் தன்னுடைய பிதாவின் சித்தத்திற்கு முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்தாரு. அப்படி நாமும் பிதாவின் சித்தத்திற்கு முழுமையாக ஒப்பு கொடுக்கிறது தான் அவருடைய நுகத்தை நம் மீது நாம ஏற்றுக்கொள்வது, அவருடைய அடிச்சுவடுகளை நாம பின்பற்றி போவது. இந்தபடியா அவர் காண்பித்த மாதிரிகள்ல நாம நடக்க நடக்க நம்மளுடைய ஆத்மாவிற்கு அந்த இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆரம்பத்துல அவர் தரேன்னு சொன்ன அந்த இளைப்பாறுதல் வந்து ஜீவிய காலத்திலே நாம பெற்றுக்கொள்கிற ஒரு இளைப்பாறுதலா இருக்கும். இவருடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு நாம நடக்கும்போது அந்த நிரந்தரமான இளைப்பாறுதலும், அதாவது நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த பரம கானானுக்குள்ளார நாம பிரவேசிப்பது தானே நமக்கு கிடைக்க போகிற அந்த நிரந்தரமான இளைப்பாறுதல், அதுவும் நாம பெற்றுக்கொள்ள முடியும்.
இதை அறிந்தவர்களா வார்த்தைகளை நாம நேசிச்சு அவரிடத்துல உண்மையான விசுவாசத்தை செலுத்தி அதற்கு பின்பாகத்தான் அவருடைய நுகத்தை நாம ஏற்றுக்கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி போகணும். அப்படி பின்பற்றி போனோமே ஆனால் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரம கானானுக்குள்ள நுழைந்து அந்த நிரந்தர இளைப்பாறுதலை நாம பெற்றுக்கொள்ள முடியுங்கிறத தேவன் இந்த வார்த்தைகள் மூலமா நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஜீவிய காலத்துல நாங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்லி எங்களை அழைத்து உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு நீங்க அப்பா லகுவாக்கி கொடுக்குறீங்களே தகப்பனே. அந்த வார்த்தைகளை நாங்க தக்க சமயத்துல அப்பா உபயோகிக்க பரிசுத்த ஆவியானவருடைய துணையும் கொடுக்குறீங்க. இந்த வார்த்தைகளை அநேக இடத்துல நாங்கள் கேட்டாலும் அப்பா பிரசங்கங்கள்லையும் போதகங்களையும் அப்பா அதை கற்றுக்கொண்டாலும் நாங்க தனிப்பட்ட முறையில அதை தியானிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், உம்மிடத்துல ஜெபத்துல நெருங்கணும் தகப்பனே. அதன் மூலமா இந்த ஜீவிய காலத்துல நாங்கள் இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டு அதே போல தகப்பனே உம்முடைய நுகத்தை நாங்கள் எங்கள் மீது ஏற்றுக்கொண்டு உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்து அப்பா அந்த பரம கானான் என்னும் நிரந்தர இளைப்பாறுதலுக்குள்ளேயும் நாங்க அதை பெற்றுக்கொள்ளும்படியா அப்பா உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரணும் ராஜா. அதற்காய் எங்களை நீங்க தயவாய் நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.